First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ரொம்ப முக்கியமான, அதாவது தமிழின விரோதி, தமிழர் எதிரி, தமிழர்களுக்கு இந்த நூற்றாண்டின் எதிரியாக ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரிந்த ஒரு பேரான, நீங்கள் உடனே சீமான் நினைக்காதீங்க, சீமானில் ராஜபக்சே. ஸோ ராஜபக்சேயோடைய மகன் வந்து யோசிதா ராஜபக்சே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது என்ன ஒரு பெரிய விஷயம்? ஒருத்தரை கைது, ஒரு அரசியல்வாதி ஒரு முன்னாள் பிரதமரோட மகனை கைது செஞ்சுருக்காங்கன்னா ஒரு வாரத்தில் விட்டுருவாங்க அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நம்ம ஊர் மாதிரி நீங்கள் நினைப்பீங்க, இப்போ செந்தில் பாலாஜி 1.5 வருஷம் உள்ளே வைக்கலையா, இல்லை எத்தனை முதலமைச்சர்களை பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க? ஏன்னா ஆம் ஆத்மியோடைய தலைவரை பிடிச்சி முதல்வராக இருக்கும்போதே அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ளே வச்சாங்களே. ஒரு முன்னாள் பிரதமருடைய பையன் இப்போ ஒன்றுமே கிடையாது, அவனை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுனால என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் தமிழ் உணர்வாளர்களும் தமிழர்களும் இது பற்றி அதாவது இலங்கை அரசியல் பற்றி பெரிதும் விருப்பப்படாமல் தெரியாமல் இருப்பவர்களுக்கும் இது வந்து நீங்கள் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கைதோட பின்னணி என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். சரியா? இப்போ வந்து இலங்கை அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜபக்சே வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வலம் வந்தது மட்டும் இல்லாமல் வாழையடி வாழையாக இன்னும் 50 வருடம், இப்போ மோடிஜி சொல்கிறார்ல, இப்போ சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இப்போ 3வது வருஷமாக ஆட்சியில் இருக்காரு, இனி அடுத்து தொடர்ந்து பாஜக ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இதே போல தான் அங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜபக்சே மற்றும் ராஜபக்சே குடும்பத்தினர் தான் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு இலங்கையை ஆட்சி செய்வார்கள் அப்படின்னு ஒரு பேச்செல்லாம் 2015 எல்லாம் வரைக்கும் அடிபட்டது. கடைசியில் நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அழித்தொழிக்கப்பட்டு குடும்பமே தூக்கி எறியப்பட்டு உயிர் பலத்தை காட்டிட்டாண்டா அப்புறமா அப்படின்ற மாதிரி, அதுவும் தமிழர்கள் கிடையாது, சிங்களர்களே வீட்டுக்குள்ளே புகுந்து அடித்து நொறுக்கி அவங்க அண்ணன் தம்பி கோத்தபய ராஜபக்சே ஜனாதிபதியாக இருக்கும்போது அவரை விரட்டி விட்டு கொல்வதற்கு ட்ரை பண்ணாங்க. முதல் நாள் நைட்டே எஸ்கேப்பு. அப்புறம் வீடு புகுந்து அடித்து அந்த ஸ்விம்மிங் பூலில் குளித்து தொட்டியில் குளித்து ரீச் சார்ஜ் அவர் சார்ஜ் ஃபோனோட சார்ஜ் போட்டாங்க, கட்டிலில் உருண்டு என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும் இலங்கையில். ஸோ இப்போ இந்த ராஜபக்சேவுடைய பையனை கைது பண்ணியிருக்காங்களா? இப்போ இது வந்து நம்ம ஆரம்பத்தில் ராஜபக்சேலேருந்தே பார்க்கலாம். ராஜபக்சே குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா சமல் ராஜபக்சேன்றது அவங்க அண்ணன் அவரை தான் முதல் எம்பி. ராஜபக்சேக்கு 80 வயசு ஆகுது. அதற்கு அடுத்த தம்பி தான் ராஜபக்சே, அதுக்கு அடுத்து தான் கோத்தபய ராஜபக்சே, அதுக்கப்புறம் வந்து நம்ம இது அதுக்கு அடுத்து வந்து பசில் ராஜபக்சே. இந்த 4 அண்ணன் தம்பி. இந்த 4 அண்ணன் தம்பி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு காலகட்டத்தில் 2010க்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிகுந்தவர்களாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. ராஜபக்சேலாம் 1970கள்லேயே எம்பி ஆனவர். சின்ன வயது முதல், அதாவது 24 வயதில் இலங்கையில் இளம் வயது எம்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபக்சே. தன்னுடைய 24வது வயதில் 1945இல் பிறக்கிறாரு. 65, 60, 70லலாம் வந்து அவர் வந்து எம்பி ஆயிடுறாரு. சரியா? அப்படி எம்பி ஆகி சாதாரணமாக இருந்துக்கிட்டே இருக்கார். இப்படி போயிட்டே இருக்கும்போது அவங்க அண்ணன் ஏற்கனவே சமல் ராஜபக்சே எம்பி. ஸோ இப்படி அப்படியே போயிட்டு இருக்கும்போது அடுத்த தம்பி வந்து இராணுவ தளபதி, இராணுவத்துக்குள்ளே நுழைச்சி விட்றாங்க. அப்படி இப்படின்னு வந்து ஒரு கட்டத்தில் இராணுவ தளபதி ஆயிடுறாரு. இன்னொரு தம்பி வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிடுறாரு. இப்படி இந்த இவர்கள் குடும்பத்தில் இருக்க 4 பேரும், 4 அண்ணன் தம்பிகளும் அந்த நாட்டையே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. எல்லா பவர்ஃபுல்லான பதவியும் அவர்கள் தான் வச்சுருந்தாங்க. அது போக என்ன அப்படின்னா, இறுதி போர் வேறு நடந்து வெற்றி வேறு பெற்றதுனால ராஜபக்சே குடும்பத்தை ஒரு மன்னர் குடும்பமாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சிங்கள மக்கள். ஏனென்றால் 27-30 வருடங்கள் ஆக நடந்த போரை முடிவு கொண்டு வந்தவர் ராஜபக்சே அப்படின்னு சிங்களர்களுடைய ஹீரோவாக ராஜபக்சேவும் தமிழர்களுடைய ஹீரோ என்றும் அழியா புகழ் பெற்ற பிரபாகரனும் இருக்காங்க. அதே மாதிரி சிங்களத்தில் வந்து ராஜபக்சே நினைத்து கொண்டிருந்தார்கள். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது ராஜபக்சேயோட பிரபாகரன் காலங்கள் போக போக அவருடைய செயல்பாடு, அவருடைய வாழ்க்கை முறை, அவர் தமிழர்களுக்காக வாழ்ந்ததை வச்சு ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு மாறிட்டு இருக்காரு. ஆனால் ராஜபக்சே ஒரு தெருவுக்கு ராஜபக்சேவோட புகழ் தெருவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ராஜபக்சே வந்து முதல்ல 2005இல் ஜனாதிபதி ஆகிறாரு. அதுக்கடுத்து 2015 வரைக்கும் கண்டினியூ ஆகிறாரு. 2010இல் அடுத்த தேர்தல் நடக்குது. 2009 போர் வெற்றியை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுகிறார் ராஜபக்சே. அப்படி வெற்றி பெற்றாலும் சிங்கள மக்கள் ஒட்டுமொத்தமாலாம் அவருக்கு ஓட்டு போட்டுல 60% சில்லற வாக்கள் தான் எடுத்தார். 40% மக்கள் பிரபாகரன் இறந்ததுக்கு பிறகும் இறுதிப் போரில் ராஜபக்சே வெற்றி பெற்றதுக்கு பிறகும் 40% மக்கள் ராஜபக்சேக்கு ஆதரிக்கலை, ஓட்டு போடல அப்படின்னா நீங்கள் பார்த்துங்க. சரியா? ஸோ அந்த மக்கள் சார்ந்த ஒரு கட்சி தான் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கு. இதை புரிஞ்சுங்க. 2010இல் மீண்டும் ஜெயிச்சோன்னா 2015 வரைக்கும் இருந்தோன்னே முன்னாடியே தேர்தல் நடத்தி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ராஜபக்சே எதிர்கட்சிகளுடைய ஒரு சதித்திட்டத்தால் என்ன பண்ணார், ராஜபக்சே ஒழிச்சே ஆகணும். ஏன்னா ராஜபக்சே வந்து அழிக்க முடியாத ஒரு சக்தியாக மாறிடுறாரு. ஏற்கனவே இரண்டாவது முறை வந்தோடனே 27 வருஷமாக நடந்த ஆயுத போராட்டம், அதுக்கு முன்னாடி நடந்த போராட்டத்திற்கு முடிவு கட்டிய ஒரு மாவீரன் அப்படின்ற மாதிரி ஆனவுடனே என்ன ஆயிடுச்சுன்னா, குடும்பமே சேர்ந்து கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விடுதலை புலிகள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட ஆயுதத்தெல்லாம் ஒரு ப்ரைவேட் ப்ரொடெக்ஷன் கம்பெனி, அது அந்த கப்பல் பேர் நான் சொல்ல விரும்பல, சர்வதேச ஆயுத வியாபாரிகள், அவர்கள் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, போட்டில் விடுதலை புலிகள் வந்து ஏற்கனவே வாங்கி வைத்த ஆயுதங்கள், ராக்கெட் லான்ச்சர் மீதி இருந்தது இல்லையா, இதை பூரா இராணுவ தளபதியாக அப்போது இருந்தது யார் அப்படின்னா, இவங்க தம்பி தான் அடுத்த கட்டமாக வராரு.
போர் வெற்றிக்கு பிறகு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, புலிகள்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள், நகைகள், பணங்கள் எல்லாத்தையும் ஆட்டை போட்டுறாங்க அந்த குடும்பமே. ஆட்டை போட்டது மட்டும் இல்லாமல் அந்த புலிகள்கிட்ட இருந்த ஆயுதங்களை பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிறு பாதுகாப்பு கப்பல் இருக்குது சர்வதேச அளவில் ஆயுத வியாபாரிகள், அவங்க சிறு வியாபாரிகள் மாதிரி இருப்பான், சின்ன ஒரு ஃபாஸ்ட் போட் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு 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 என்ன மீன்பிடி படகு மாதிரி இருக்கும். அது வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக ஆயுதத்தோடு இருக்கும். அது வந்து என்னென்னா ஒவ்வொரு நாடுகளுக்கு கூலிப்படை மாதிரி, அந்த நாட்டுக்கு வந்து கப்பலில் கொள்ளையடிச்சிடாமல் இருக்கிற கப்பலுக்கு பாதுகாப்புக்கு வரக்கூடிய படை மாதிரி வந்து அதில் கோத்தபய ராஜபக்சே என்ன பண்ணுறான், புலிகள்கிட்ட கைப்பற்ற ஆயுதத்தெல்லாம் பல கோடி ரூபாய்க்கு வித்துடுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வித்துடுறாங்க. அதுக்கப்புறம் புலிகள் சேமித்து வைத்திருந்த வங்கி என்று வைத்திருந்த இடத்துல அதில் வைத்திருந்த நகைகள் என்னென்ன கொள்ளையடிக்கப்பட்டதோ எல்லாமே ராஜபக்சே ஃபேமிலி பிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேபியை கைப்பற்றுறாங்க. கேபிகிட்ட இருந்த காசையும் வந்து வாங்கிட்டு விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துன்னா அசைக்க முடியாத சக்தி ஆகிறாங்க. அதுக்கப்புறம் இருந்தோன்னா அப்புறம் திருப்பி வந்து ஸ்ரீலங்கா டெவலப் ஆகுது. பொருளாதார ரீதியில் டெவலப் ஆனால் கூட இந்த மக்களுக்கு ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த அழுத்தம் என்ன அப்படின்னா, ஒரு தொழில் தொடங்கணும்னா லஞ்சம் தலைவிரித்து ஆடுது. அப்புறம் என்னென்னா, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து ஒரு பெரிய ஒரு 500 கோடி, 300 கோடி, 100 கோடியில் ஒரு தொழில் தொடங்குறாங்க, ஒரு ஹோட்டல் கட்டுறாங்கன்னா 3 துறைகளில் அவர்கள் பெர்மிஷன் வாங்கணும். ஒன்று வந்து ஃபினான்ஸு, இன்னொன்று வந்து ஆர்மி, இன்னொன்று வந்து பாதுகாப்புத்துறை, இன்னொன்று வந்து பிரதமர். அப்போ யார் பிரதமர்? யார்? இது சாரி, ஜனாதிபதி யார்? ஜனாதிபதி ராஜபக்சே. இது இராணுவ பொறுப்பாளர் யார்? தம்பி கோத்தபய ராஜபக்சே. ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் யார்? பசில் ராஜபக்சே. இப்போ அண்ணன் தம்பி 3 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினா தான் ஒரு ஒரு தொழிலே தொடங்க முடியும். அதை எப்படி கொண்டு வராங்கன்னா 3 டிபார்ட்மெண்ட்டுன்னு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, லஞ்சத்தை எப்படி வாங்குறாங்கன்னா, இது முதல்ல ஷேராக இன்ட்ரடியூஸ் பண்ணதே ராஜபக்சே ஃபேமிலி தான். எப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கொழும்புல ஒரு ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல் கட்டுறீங்க, ஒரு 200-300 கோடி ரூபாய் கட்டுறீங்கன்னு வைங்களேன். அதுக்கு லஞ்சமாலாம் கேட்க மாட்டாங்க. அக்ரிமெண்ட் போட்டு 15% ஷேரை இவர்கள் கொடுத்துடணும். இப்போ 100 கோடியில் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், 15 கோடி இவங்க கொடுத்த மாதிரி இவங்க ஷேர் பார்ட்னராக அதில் போட்டுடணும். அவங்க பர்மிஷன் கொடுத்துருவாங்க. 3 டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த 3 பேருக்குமே ஷேர் இருக்கும். சரியா? அப்போ வந்து என்ன ஆகுனா, அந்த காலத்துக்கு அந்த ஹோட்டலில் நஷ்டமானாலும் இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, லாபம் வந்தால் 15%, லாபம் வரலைன்னா கூட அந்த சொத்தில் 15% இவங்களுக்கு இருக்கும். இப்படி மிரட்டி மிரட்டியே ஒவ்வொரு தொழில் தொடங்கும் போது பார்ட்னர்ஷிப் 15%, 20%, 25% போனது ஒரு கட்டத்தில் 35% தாண்டுது. எங்களுக்கு 35% ஷேர் கொடுத்துரு, மீதி 65% ஷேரு நீ காசு போட்டு வச்சுக்க, நாங்கள் பெர்மிஷன் தரோம், நீ கம்பெனி ஆரம்பினோடனே தொழிலதிபர்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் உள்ளுக்குள்ளே கனல் விட்டு எரியுது. அப்போ ராஜபக்சே மட்டும் இல்லாமல் ராஜபக்சே குடும்பத்தையே அப்புறப்படுத்தினால்தான் இலங்கை வந்து முன்னேறும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை வருது. இந்த நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னா, ராஜபக்சே தூக்கி எறியப்பட்டு மைத்ரிபால சிறிசேனா வந்து 2015 ஜனாதிபதி ஆகிறாரு. ஜனாதிபதி ஆன உடனே மக்கள்லாம் கொந்தளிச்சு அவருக்கு வாக்களிக்கிறாங்க. ராஜபக்சே குடும்பம் ஒழியணும்னு சொல்லி தான் 2015 வாக்களிக்கிறாங்க. ஆனால் மைத்ரிபால சிறிசேனா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கோட கூட்டணி போட்டு ரணில் விக்ரமசிங்கே வந்து எதிர்க்கட்சி தலைவர், ராஜபக்சேக்கு ஆகாத மாதிரியே காட்டிக்குவாங்க. இப்போ இங்கே உள்ள ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி. அப்புறம் ரணில் வந்து பிரதமராகவும் மைத்ரிபால சிறிசேனா வந்து ஜனாதிபதி ஆகிட்டு என்ன பண்ணோன்னே மக்கள் நினைக்கிறேன் ஆட்சியை மாற்றி விட்டுட்டோம், நீ ராஜபக்சே குடும்பத்தை அழிச்சிருவாங்க, எல்லாத்தையும் பிடிச்சி விசாரிப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் உள்குத்து போட்டு ராஜபக்சேயோட ஜாயின் பண்ணிட்டாங்க. மக்களை ஏமாற்றி ஜெயிச்சு விட்டு ராஜபக்சே குடும்பத்துக்கு உள்குத்து போட்டாங்க. உள்குத்து போட்டு எந்த நடவடிக்கை எடுக்கலை. இந்த அந்த வழக்கை போடுறது சும்மா போலியாக வழக்க போடுற ராஜபக்சே மேலே, அதுவும் ராஜபக்சே மேலே வழக்கு போடல, இது கோத்தபய ராஜபக்சே மேலே வழக்கு, அதுக்கப்புறம் அவர் தம்பி பசில் ராஜபக்சே மீது வழக்கு, ராஜபக்சேயோட மகன் வந்து நமல் ராஜபக்சே மேலே வழக்கு. சும்மா வழக்கு போட்டு கோர்ட்டுக்கு வர்றது போகிறது வாய்தான். ஒரு நாள் கூட அரெஸ்ட்டும் பண்ணல, எதுவுமே பண்ணல. மக்கள் பார்த்தா ஏன்டா அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, அவங்க குடும்பமே கூட்டு கொள்ளையடிக்கிறான்னு உங்களுக்கு ஓட்டு போட்டால் நீ நரித்தந்திரமாக அவங்களோட எதுக்குற மாதிரி எதிர்த்து நீயும் போய் அவங்களோட ஆட்டையை போட்டியான்னு அதோட மைத்ரிபால சிறிசேனாவை ஒழிச்சு கட்டிடுறாங்க அடுத்த எலெக்ஷனில். உடனே மீண்டும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தேசத்தை காத்த வீரன், இராணுவ தளபதியாக இருந்து எல்லாத்தையும் பண்ணவர் அப்படின்றவரில் ராஜபக்சே உள்ளே கொண்டாடாமல் ராஜபக்சே தம்பி வந்து ஜனாதிபதி தேர்தல் நின்று ஜெயிக்கிறாப்புல. உடனே ஜனாதிபதி தேர்தல் நின்று ஜெயிச்ச உடனே இவர் தான் மன்னர், மன்னரோட வாரிசு, இவர்கள் தான் ஆட்சி செய்ய போகிறார்கள், இவர் தான் சொல்லி வந்து ராஜபக்சே தம்பி வந்து அதாவது இராணுவ அமைச்சராக இருந்து பிற்காலத்தில் வந்து இராணுவ தளபதியாக இருந்து அமைச்சராக இருந்து பிற்காலத்தில் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுற கோத்தபய ராஜபக்சே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்று ஜெயித்த உடனே என்ன, ஏன்னா தேசத்துக்காக பாடுபட்டவர்கள், எல்டிடியை ஒழிச்சவங்க அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் ஓட்ட போடுறாங்க. ஓட்டை போட்டு முடித்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆள் பதவிக்கு வந்த உடனே திருப்பி ராஜபக்சேயை கூப்பிட்டு தூங்கிட்டு வீட்டுக்கு போய் குடும்பத்தோட வீட்டில் போய் காலையில் செட்டில் ஆன ராஜபக்சே மீண்டும் கூப்பிட்டு பிரதமர் ஆக்கிறார். இதில் மக்கள் கொந்தளிச்சிடுறாங்க. ஏற்கனவே இவங்க குடும்பம் ராஜபக்சே கொள்ளையடிக்கிறது, அவன் தம்பி கொள்ளையடிக்கிறான் சொல்லி தான் ஆட்சியை மாற்றி விட்டாங்க. அவங்களும் சரியில்லைன்னு மீண்டும் ராஜபக்சே தம்பிக்கு ஓட்டை போட்டால் தம்பி கொண்டு வந்து திருப்பி ராஜபக்சே பிரதமர் ஆகணும் அப்படி இருக்கும். ராஜபக்சே மகன் நமல் ராஜபக்சே எம்பி கொதிச்சிட்டாங்க. இப்படி போயிட்டுருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார வீழ்ச்சி, பெட்ரோல் கிடைக்கல, டீசல் கிடைக்கல, டோட்டலாக காலியான மக்கள் புரட்சி வெடிச்சிருச்சு. போய் அடித்து நொறுக்கி ஓட ஓட விரட்டி விட்டாங்க. இதில் பெரிய வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தலைவிதி என்ன அப்படின்னு பாருங்கள். பலாலி இராணுவ முகாம், அதாவது பழைய ஆட்களுக்கு எல்லாமே தெரியும், ஈழ வரலாறு ஈழப்போர் பற்றி தெரிஞ்சவங்கன்னா பலாலி இராணுவ முகாம் தெரியும். இந்த பலாலி ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன், அது வந்து விமானப்படைத்தளம் பலாலி. இது எங்கே இருக்குன்னா யாழ் மாவட்டத்தில் இருக்குது. யாழ்ப்பாணம் இருக்கு இல்லையா, யாழ்ப்பாணத்தோட எண்டில் என்ட்ராகிற இடத்துலையே இருக்கும். ஒரு பாலம் வரும், அந்த பாலத்துக்கு முன்னாடியே பலாலி இது இருக்கும், இராணுவ விமானத்தளம் இருக்கும். ஸோ இந்த விமானத்தளத்தை வைத்து தான் புலிகளை கடந்த காலத்தில் தமிழர்களை அழித்தொழித்தது. அங்கே தான் விமானத்தை இறக்கி அங்கேருந்து தான் குண்டு போட்டு கொண்டது. எல்லாமே தமிழர்களை அழித்தொழிக்கிறதுக்கு மிகவும் பயன்பட்ட. அதே மாதிரி இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் போய் இருந்து கொண்டு தங்கி இருந்து தாக்குதல் நடத்தியது அங்கே தான். இது எல்லாமே இந்த பலாலி இராணுவ முகாம், இதுதான் விமானப்படை தளம் தான். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் புரட்சி வெடிக்குது. புரட்சி வெடித்து எந்த முகாமை பயன்படுத்தி தமிழர்களை கொன்றார்களோ அந்த முகாமிலே உயிர் பயத்தில் போய் ராஜபக்சே ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வருது. ஸோ வரும்போது அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2022 ஒரு நாள் நள்ளிரவு நம்ம செய்தி, எனக்கு ஒரு கால் வருது அங்கேருந்து. ஏன்னா ராஜபக்சே காணாம நாட்டை விட்டு ஓடி விட்டார்லாம் பிரேக்கிங் போட்டாங்க. இங்கே ஓடி விட்டார், தப்பி ஓட்டம், சீனாவுக்கு ராஜபக்சே தப்பி ஓட்டம். அதே மாதிரி வந்து நியூஸ் ஏஷியா லைவ்னு சொல்லிட்டு நான் ரன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் என்னன்னா, ராஜபக்சே தப்பி ஓட்டம், ராஜபக்சே தம்பி சீனாவுக்கு ஓட்டம், ஹாங்காங்க்கு ஓட்டம், தப்பி ஓட்டம், படகு மூலமாக தப்பினர், அப்படி இப்படின்லாம் இவங்களா உட்டாலக்கடி கதையை அடித்து கொண்டு இருக்கும்போது நள்ளிரவில் எனக்கு ஒரு கால் வந்தது. என்னென்னா, அந்த நேரத்தில் 2022 ராஜபக்சே தப்ப முடியவில்லை, அதனால ராஜபக்சே வந்து பலாலி இராணுவ முகாமுக்கு ரகசியமாக இராணுவத்தினர் அழைத்து வந்து அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போது ராஜபக்சேக்கு கூட இருக்க இராணுவத்தினரையே நம்ப முடியவில்லை. ஏனென்றால் இராணுவத்திலும் புரட்சி வெடித்து விட்டது, சிங்கள மக்களிடமே புரட்சி வெடித்து விட்டது, இராணுவத்துக்கு சம்பளம் போடல, எல்லாருமே கடுப்பில் இருக்காங்க, ராஜபக்சேவை அவர்களே சுட்டு கொன்னாலும் கொன்றலாம் அப்படின்றதுனால சிறப்பு படை ராஜபக்சேக்கு மிக நம்பகத்தன்மையான ஒரு 10 பேர் மட்டும்தான் அவரை சுற்றி இருக்காங்க. கொண்டு வந்து நேராக ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து பலாலி முகாமில் இறக்கிட்டாங்க. இங்கே தமிழர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பலாலி முகாம். எந்த முகாமில் இருந்து குண்டை போட்ட தமிழர்களை அழித்தானோ உயிர் பயத்தில் அங்கேயே அடைக்கலமாக வேண்டிய ஒரு சூழலுக்கு ராஜபக்சே வந்தாச்சு. அதற்கப்புறம் ராஜபக்சே அங்கேருந்து ஏர் லிஃப்ட் பண்ணிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் வேற பொறுத்தரில் ராஜபக்சே மகன் வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்களே யோசிதா ராஜபக்சே, இவன் பொண்டாட்டி இவனும் அதுக்கு 9ஆம் தேதியே மே மாதம் தப்பி வந்து சிங்கப்பூர் போயிட்டாங்க. கோத்தபய ராஜபக்சே எஸ்கேப்பு என்ன. ஸோ இப்படி அந்த குடும்பமே வந்து சின்ன பின்னமாகி சிதஞ்சு ஓடி போயிடுச்சு. ஸோ இந்த நிலையில் மீண்டும் <clears throat> பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் ஒரு மாற்றத்திற்கு வாக்களிக்கிறார். என்னென்னா, இந்த திருட்டு பயலுக்கு 2 பேரும், அதாவது ரணிலும் சரி ராஜபக்சே மாற்றி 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 இந்த 30 வருஷத்தில் ஆண்டு மக்களை ஏமாற்றி தெருவில் விட்டாங்க. அதுவும் போக ரணில் மேலே என்னென்னா, ரணில் ஊழல் செய்யவில்லை என்றாலும் ரணில் ஊழல் செய்பவர்களை பிடித்து போடாமல் தன்னை கட்டி காப்பாற்றி அவர்களிடம் மறைமுக மாமூலை பெற்றதா இப்போ தான் அந்த மக்களுக்கு தெரியுது. 20 வருஷம் கழிச்சு உடனே தான் விஜய் இவங்களுக்கு ஓட்டை போட்டாங்க. ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுனாக்கு ஓட்டு போட்டோடனே இவர்கள் ஜனதா விமுக்தி பெரமுனா வந்து காலங்காலமாக அது துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த இப்போ இரண்டு கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருந்த அந்த திமுக அதிமுக மாதிரி ரெண்டு கட்சி இருந்துச்சு. அந்த ரெண்டு கட்சிக்கும் மிகப்பெரிய எதிரிகளாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இரண்டு பேருக்கும் எதிரியான அனுரகுமார திசநாயக்க, அதாவது ஜனதா விமுக்தி பெரமுனா அப்படின்ற ஒரு கட்சி, அது ஒரு புரட்சிகரமான கட்சியாக இருந்தது ஒரு காலத்தில் 80கள் 90களில். அந்த கட்சி இப்போ ஜனநாயக கட்சியாகி எம்பி ஆகி எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ இவர் ஜெயிச்சு வந்துட்டார். சரியா? இவர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ராஜபக்சே உண்மையிலேயே ராஜபக்சே குடும்பத்து மேலே இந்த 40-50 வருடங்களாக கை வைக்க எல்லா அரசியல்வாதியும் பயந்தார்கள். முதல் முறையாக கை வைக்க துவங்கி விட்டார். யார்? அனுரகுமார. என்ன பண்ணியிருக்காருன்னா, 3 நாளைக்கு முன்னாடி ராஜபக்சேக்கு முன்னாள் பிரதமருக்கு ஒதுக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான பங்களாவை காலி பண்ண சொல்லிட்டார். முதல்ல காலி பண்ணி ஓடிடு அப்படின்ட்டார். சொந்த ஊருக்கு போயிரு அப்படின்ட்டார். சொந்த ஊருக்கு போயிரு அப்படின்னா அவர் மகன் வந்து நமல் ராஜபக்சே கொந்தளிச்சிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் சட்டத்துக்கு புறம்பாக வீடு கேட்கல, அதாவது இந்த நாட்டுக்காக எங்கள் அப்பா எவ்வளோ செஞ்சுருக்காரு, ஏன்னா பல போராளி குழுக்களை அழிச்சிருக்காரு, அவருக்கு என்ன த்ரெட்டு இருக்கு இன்னும். ஸோ அதற்காக வந்து அரசாங்கம் முன்னாள் பிரதமர்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கக்கூடிய ஒரு சலுகை கிடையாது, அது அவர்கள் பாதுகாப்புக்கு என்று வழங்கக்கூடிய வீட்டை நீ எப்படி காலி பண்ண சொல்லலாம், இது சட்டத்துக்கு புறம்பான விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு வந்து இவர் பதில் சொல்லலை. அது பிரசிடென்ட் பதில் சொல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, அவர் கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அப்படி இருக்குல்ல, ஏற்கனவே கொடுத்த வீட்டில் இருந்தீங்களா, காலையில் போய் தானே சொந்த வீட்டில் இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வரலையா, அப்போ போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தோம்னா அதே மாதிரி போடுவோம், நீ சொந்த வீட்டுக்கு போயிரு, கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சுருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அது 3 நாள் அந்த விஷயம் மறைவதற்குள்ள யோசிதாவை தூக்கிட்டாங்க. அதாவது ராஜபக்சேயோட மகனான யோசிதா, இவன் வந்து என்னன்னா ரெண்டாவது பையன். இவன் யார் அப்படின்னா மிகப்பெரிய அப்பாட்டக்கர். அதாவது இவனை 18 வயசுல என்ன பண்ணுறாங்கன்னா ஏர்ஃபோர்ஸில் சேர்த்து விட்றாங்க, சாரி நேவியில் சேர்த்து விட்றாங்க. நேவியில் சேர்த்து விட்டு பிரிட்டனில் கொண்டு போய் பயிற்சி கொடுக்குறாங்க. அதாவது இப்போ இறுதிப் போருக்கு முன்பே 2006-7 இவன் 7லேயே வந்து இவன் வந்து நேவியில் சேர்ந்துறான். ஆனால் ஒரு நாள் கூட போருக்கு போனது கிடையாது. இவன் என்ன பண்ணுறான்னா அடுத்த உடனே உக்ரைனுக்கு போய் பயிற்சிக்கு போகிறான். உக்ரைனுக்கு பயிற்சிக்கு போய் இவனை வைத்து பேசி தான் உக்ரைன் இப்போ அடி வாங்கி செத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க டுபாக்கூர் நாய்ங்க. ஸோ இவங்க தான் வந்து தமிழர்களை கொல்வதற்கு வாடகைக்கு பைலட்டுகளை அனுப்புவான் உக்ரைன்காரன், உக்ரைனும் பாகிஸ்தான்காரனும் அனுப்பி என்னென்னா கூலிப்படை, அதாவது வந்து ஃப்ளைட்டு ஓட்டுங்க, எங்கிட்ட ஃப்ளைட் இருக்குது, வந்து இந்த கால் டாக்ஸி டிரைவர் கூப்பிட்றோம்ல அதே மாதிரி ஃப்ளைட் இருக்குது, நீங்கள் ஓட்டுங்க, நாங்கள் குண்டை போட்டுக்குவோம், நீங்கள் திருப்பி லேண்ட் ஆகி போயிருங்க, அதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கூலின்னு சொல்லி இந்த யோசிதா ராஜபக்சே வச்சு தான் லிங்க் பண்ணி உக்ரைன்லேருந்து அந்த பைலட்ஸை வந்து வார் பைலட்ஸு ரிட்டையர்ட் ஆனவன்லாம் இருப்பான்ல ஏர்ஃபோர்ஸ்லேருந்து 45 வயசு 50 வயசில் அவனெல்லாம் வாடகை பிடிச்சிட்டு வந்து இங்கே தமிழர்கள் மேலே குண்டை போட்டு அழிச்சாங்க. இதுக்கு இந்த யோசிதா ராஜபக்சே தான் ஒரு லிங்க்கில் இருந்தவன். அவனுக்கு விவரம் தெரியுமா தெரியாதான்னு தெரில, அவன் மூலமாக தான் அதை பிடிச்சிட்டு வந்தாங்க. அது போக ரக்பி டீம் வச்சு கார்டல் அப்படின்னு சொல்கிறது இவங்க ஒரு கம்பெனி. ஸோ இதில் வந்து ரக்பி டீம் வச்சு பல கோடி ரூபாய் வந்து சீட்டிங் பண்ணியிருக்கான், அதாவது அந்நிய செலவாணி மோசடி பண்ணியிருக்கான்னு ஒரு வழக்கு ஏற்கனவே பதியப்பட்டது ராஜபக்சே ஆட்சி போனதுக்கப்புறம். அதை தூசி தட்டி எடுத்து தான் இப்போ வந்து அதில் ஆதாரப்பூர்வமாக எல்லாமே இருக்குன்னு சொல்லி யோசிதா ராஜபக்சே தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. இப்போ ராஜபக்சே வீடை பிடிங்கின்னு துரத்தி விட்டாப்புல, இது கூடுதல் செலவு, உனக்கு எதுக்கு பங்களா, நீ வந்து போயிட்டு நீ இந்த தேச துரோகின்ற மாதிரி காமிட்டேன். ஒரு காலத்தில் சண்டை போட்டே இருக்கியா, உனக்கு இப்போ ஆர்மி ப்ரொடெக்ஷன் போடுறோம், ஆனால் ஓடி போயிடும், உனக்கு வீடெல்லாம் தரமாட்டோம், உனக்கு காரு, உனக்கு இந்த ஆர்மி பாதுகாப்பு, பல கோடி ரூபாயை மாதத்துக்கு செலவு பண்ண முடியாது, ஏன்னா நாங்களே போய் ஓட்டு வீட்டில் குடியிருக்கோம்னு சொல்லி துரத்தி விட்டாப்புல. அடுத்து மகன் யோசிதா பிடிச்சி உள்ளே போட்டாப்புல. அடுத்து ராஜபக்சே குடும்பத்தினர் ஒவ்வொருத்தருக்கா கை வைப்பாங்க. ஏன்னா அவருடைய ராஜபக்சேவோட மூத்த மகன் வந்து ஒரு நாளைக்கு அந்த இலங்கையில் ஜனாதிபதி ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு கேட்குறவங்க கரெக்டாக கேட்டுங்க, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு 5 வருஷம் இல்லை, 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, ஒரு நாள் நமல் ராஜபக்சே அந்த நாட்டோடைய ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு டீசென்ட் politics தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல நமல். இப்போ இது பண்ணிகிட்டு இருக்காப்புல, தொடர்ந்து எம்பியாக இருக்காப்புல. இந்த தேர்தலில் கூட நின்று மரண தோல்வி ஆகிப்போச்சு. 5வது இடத்துக்கு வந்து போனாலும் அடுத்த வாரிசாக நமல் ராஜபக்சே வரலாம் அப்படின்றது அங்கே ஒரு கணிப்பாக இருந்தாலும் நமல் ராஜபக்சே மட்டும் இவர்கள் இன்னும் கை வைக்கல. ஏன்னா நமல் ராஜபக்சே இது வரைக்கும் பெருசாக வந்து பெரிய ஊழல் பண்ணதாக கொள்ளையடிச்சாவோ இல்லை. ஆனால் இந்த ரெண்டாவது பையன் மேலே நிறையா குற்றச்சாட்டுகள் இருக்குது. ரேஸ் காரை வாங்குறது, இம்போர்ட் பண்ணு பைக்கை வாங்கி ஓட்டுறது, இப்போ பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கார்களை இம்போர்ட் பண்ணி கொழும்பு நகர வீதிகளில் ஜல்சா பண்ணது, இதெல்லாம் இந்த பையன் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ வந்து இவனை கைது செய்திருக்கார். இவன் மேலே இப்போ ஏகப்பட்ட நடவடிக்கை. இவன் இராணுவத்தில் கமாண்டராக இருந்தான், லெப்டினன்ட் கர்னலாக இருந்தான் அப்படின்னு ஒரு போஸ்டிங் என் அப்பா ஜனாதிபதியாக இருக்கிறனால கொடுத்து வச்சுருந்தாங்க. இடையில வந்து மைத்ரிபால சிறிசேனா வந்த உடனே என்னென்னா இவனை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க 5-6 வருஷம். மீண்டும் 2019 ராஜபக்சே பிரதமர் ஆனோடனே திருப்பி ராஜபக்சே பாதுகாப்பு அதிகாரியாக நியமித்தாங்க. நியமித்து ராஜபக்சே கூடயே இருந்தான். அதுக்கப்புறம் திருப்பி இப்போ வந்து அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டான் அந்த போஸ்டிங்லேருந்து. அதையும் கவர்மெண்ட் ஏற்றுக்கல. அப்புறம் ரொம்ப லேட்டராக ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கான். இப்போ தூக்கி உள்ளே வச்சிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து ராஜபக்சே ஃபேமிலிக்கு சனியை முடிச்சிருச்சுன்னு அர்த்தம். இவ்வளோ நாள் தொட முடியாத ஒரு சக்தியாக மன்னர் பரம்பரையாக மன்னரின் வாரிசு, அதாவது சிங்கள மக்களின் மன்னன் அவர் தான், ராஜா அவர் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்த அவங்க ஃபேமிலி இப்போ கூஜாவாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.